அன்பு சொந்தங்கள் பந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். நமது குமரியில் நடக்கும் வாணியர் ஐம்பெரும் விழால ஒரு சிறப்பு மிக்க அனைவருக்கும் பயனுள்ள ஒரு புத்தகத்தை வெளியிடுகிறோம். ஆசிரியர் வந்து சார் வணக்கம், ஹரிஹரன் சார்.
வணக்கம்.
அவங்க வந்து பேராசிரியர், முன்னாள் பேராசிரியர். நம்ம சமூகத்திற்கு வேண்டியும் கல்வி சார்ந்த விஷயம், மனிதன் சார்ந்த விஷயத்தை முன்னெடுத்து பல ஆக்கப்பூர்வமான நம் இனத்துக்கு வேண்டி பற்றுதலும் எல்லா விழாக்களிலும் அவருடைய பேச்சை கேட்பதற்கு அழகாகவும் எடுத்துக்காட்டாகவும் வரலாற்று நிகழ்வுகளை சுட்டிக்காட்டி பேசக்கூடிய நமது ஹரிஹரன் சாரோட தான் அந்த புக்கை பற்றியும் இனி வரும் காலங்கள்ல நம் எழுத்தாளர்கள், நம் இனத்துல வந்து கொஞ்சம் எழுத்தாளர்கள் எல்லாம் குறைவா இருக்கு, அதை அதிகப்படுத்தவும் இந்த முயற்சியை வந்து தமிழ்நாடு பூரா வந்து ஐம்பெரும் விழாவில் வந்து வாணியர் ஐம்பெரும் விழா வந்து புத்தகம் எழுதின அனைவருக்குமே நம்ம பெருமைப்படுத்தும் விதமாக பரிசளிச்சு அவங்களுக்கு ஊக்கப்படுத்துகிறோம். அதுல வந்து சார்ட்ட வந்து அவர் ஒரு புத்தகம் வெளியிடுறாரு, பன்முகம். பல புத்தகங்களை வெளியிட்டிருக்காங்க. இதை வந்து நமது ஐம்பெரும் விழால தான் இந்த பன்முகம்னு ஒரு அழகிய நூல் அத அவங்க வந்து வெளியிடுறாங்க. அதை பத்தி தான் நம்ம சாரை கேட்க போறோம். சார் வணக்கம் சார். எழுத்து வந்து ஒரு பெரிய ஆயுதம். அதை வந்து இந்த காலத்துக்கும் அடுத்த தலைமுறைக்கும் முன்னாலே எழுதிட்டு இருங்க, அடுத்த தலைமுறைக்கும் கடத்தி நீங்க கொண்டு போயிடுறோம். ரொம்ப மகிழ்ச்சி சார். இதுல இந்த பன்முகம் இன்னும் இந்த புத்தகத்தை வந்து எழுதுறதுக்கு உங்களுக்கு எப்படி யோசனை வந்து சார்?
கல்லூரியில படித்துக் கொண்டிருக்கும் பொழுதும் கல்லூரியில் பேராசிரியராக பணியாற்றிக் கொண்டிருக்கும் போதும் என்னுடைய இளமை பிராயத்தில் எனது தந்தையாரோடு வேளாண் துறைகளில் ஈடுபட்டிருந்த காலத்திலும் பொதுவாக இயற்கையிலும் பள்ளி கல்லூரி ஆசிரியர் வழியாக தமிழிலும் ஒரு ஆர்வம் ஏற்பட்டது. நான் கல்லூரியில் பேராசிரியராக சேர்ந்த உடனே ஓய்வு கிடைக்கும் போதெல்லாம் ஒரு பொருளை பார்த்தால் அந்த பொருளினுடைய குணாதிசயங்களை கண்டு மகிழ்ந்து அந்த குணாதிசயங்களை எப்படியெல்லாம் வெளிப்படுத்தலாம் என்ற எண்ணத்தில் எனது குருமார்களாகிய ஆசிரியர்களை நினைத்து அவர்கள் எனக்கு கற்றுத்தந்த அந்த கற்றலின் பயனாக ஓரளவு எதுகை மோனையோடு சிறு சிறு கவிதைகளை ஆக்கி வந்தேன். முதலாவதாக வெண்தாமரை என்ற ஒரு கவிதையை படைத்தேன். கழனிக்கு செல்லும் போது அங்கே கண்மாய்களிலும் குளங்களிலும் குட்டைகளிலும் தாமரை மலர்கள் மலர்ந்திருக்கும். அந்த அழகை ரசித்த வண்ணம் செல்லும் போது ஏன் தாமரையை ஒரு கவிதையாக படைக்கக்கூடாது என்ற எண்ணத்தில் எழுதிய முதல் கவிதை வெண்டாமரை. அது எனது ஓய்வின் உறவில் கவிதையின் உதயம் என்ற கவிதை நூலின் முதல் பாடலாக வரும் வெண்டாமரை.
ஓய்வின் உறைவில் கவிதையின் உதயம், மலரும் மனமும், கட்டுரை கோவை, சப்பட்டை சாகவாசம், சப்பட்டைகள் சகவாசம், உறவும் பிரிவும், பன்முகம் எல்லாம் அழகாட்டு இருக்கு.
சப்பட்டைகள் சகவாசம்,
இதை வந்து நம்ம இன்னும் அடுத்த தலைமுறைக்கு இந்த எழுத்து பயிற்சி, புக்கு எழுதுறதுக்கு, கவிதை எழுதுவதற்கு வந்து நம்ம ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தணும் சார்.
நம்ம இளைஞர்களை ஊக்குவிக்கும்
ஏன்னா அடுத்த இப்ப வந்து கைபேசியிலேயே எல்லாரும் காலத்தை கடத்துகிற காலமா இருக்கு.
காலமே.
அதுவும் இருக்கட்டும். ரெண்டாவது அடுத்த தலைமுறைக்கு வந்து நம்ம எழுத்துக்களை வந்து முன்னெடுத்து எழுதணும், இந்த ஆர்வத்தை வந்து விதைக்கணும். அதற்கும் நம்ம நீங்க கொஞ்சம் எங்களுக்கு வந்து ஒரு ஹெல்ப் பண்ணணும். அதுக்குள்ள பற்றைகள் எல்லாம் வைக்க சொன்னா எப்படி எழுதணும், எழுத்து பயிற்சியை வந்து நம்ம முன்னெடுக்க நம் இனத்துக்கு இளைஞர்களுக்கும் அதற்கு வந்து நம்ம சாரும் நல்ல உதவி செய்யணும், ஹெல்ப் பண்ணணும். அதற்கு நம்ம வடிவமும் கொடுக்கணும் சார். ஏன்னா நிறைய நம்ம இன்னும் எழுத்தாளர்களை உருவாக்கணும். நம் இலக்கை நோக்கிய பயணமே அதுதான். கல்வி, வேலை வாய்ப்பு, ஆன்மீகத்தை வந்து நம்ம எல்லா இனங்களோடி நம்ம வந்து ஃபாஸ்டா முன்னெடுக்கோம். இப்போ கலை கலாச்சாரம் வந்து நம்ம முன்னெடுத்தோம். அது இப்ப தமிழ்நாடு பூரா விதைகள் வந்து மரமா வளர்ந்துட்டு, அதே ஃபார்முலால வந்து எழுத்து வந்து ஒரு பெரிய ஆக்கப்பூர்வமான ஒரு விஷயம். அதை வந்து நம்ம முன்னெடுக்கணும் சார். அதற்கு அதே மாதிரி நம்ம அந்த எழுத்தாக்கத்தையும் வந்து உருவாக்கணும் சார். அதற்கும் நீங்க வந்து ஹெல்ப் பண்ணணும். அதுக்கு என்னென்ன சின்ன ஒரு டிப்ஸை மட்டும் கொடுங்க, அதுக்கப்புறம் நம்ம பட்டறையில அதை பண்ணிக்கலாம்.
பொதுவா இளைஞர்கள் மத்தியில, அது பள்ளி கல்லூரி மாணவர்கள் மத்தியில,
இளைஞர்கள் மத்தியில், மாணவ மாணவிகள் எல்லாரும்,
அவங்களுக்கு எழுத்துல ஒரு ஆர்வத்தை உண்டு பண்ணுவதற்கு பல வழிகள் இருக்கு.
ம்
குறிப்பா நான் கவிதைகள் எழுதுவதனால அந்த கவிதைகளை எப்படி ஒருவருடைய மனசுல விதைக்கலாம் என்ற கண்ணோட்டத்தின் அடிப்படையில்
ம் ம்
என்னுடைய அபிப்பிராயம் என்னவென்றால், முதலில் தாய்மொழியில் ஒரு ஈடுபாடு இருத்தல் வேண்டும்.
கண்டிப்பா.
அது நம்மோடு உடன் பிறந்தது.
ம்
இயற்கை, இயற்கையும் இயற்கையோடு ஒன்றிய வாழ்வு, எல்லோரும் அதைத்தான் வாழ்நாளில கடைபிடித்து வருகின்றோம்.
இயற்கையை ரசிக்கிறது, ஒன்றி ஒன்றிய விரும்புவாங்க, வாழ். ஆமா,
ஒரு பள்ளிக்கு போனாலும் சரி, கல்லூரிக்கு போனாலும் சரி, வீட்டில இருந்து புறப்படுறோம். வகுப்பு வர பல்வேறு சிந்தனைகள் இருக்கும். ஏதாவது சில நிகழ்வுகள் கண்களில் பட்டு நம்ம மனசுல அது ஒரு ஆரம்ப பயிர் தாக்கத்தை, அந்த தாக்கத்தின் அடிப்படையில நம்ம உணர்வுகளை வெளிப்படுத்தலாம்.
தாக்கத்தை ஏற்படுத்தும்.
அதற்கு எளிதான ஒரு வழி தாய்மொழி.
சரி,
அதுல ஒரு 3 சீர் அல்லது 4 சீர், அதாவது ஒரு லைன்ல 3 அல்லது 4 சீர் அளவில் வார்த்தைகளை பிரயோகிக்கலாம். பிரயோகிக்கும் போது அந்த எதிரி மோனை எவ்வளவு எழுதுனா அது கவிதை வாசிக்கும் போது கேட்பவர்களுக்கு அது மனதிற்கு
இனிமையாக, ஒரு இனிமையாகவும் குளுமையாகவும்.
அந்த இடத்துலதான் நான் முதல்ல கவிதையை பொறுத்தவரை என்னுடைய வாயில வரக்கூடிய அந்த மொழிகள் எல்லாம் ஒரு கிளை மொழி தான்.
சரி சரி,
பெரிய கவிதையோட சொல்ல முடியும். இன்றும் அந்த கிளை மொழி அளவுலதான் என்னுடைய கவிதை இருக்கு.
நான் பார்த்துருக்கேன் சார், எல்லாமே நல்லா இருக்கு. அதை வந்து வாழ்வியல்ல சம்பந்தப்பட்டதே வந்திருக்கு. இன்னொரு சின்னது அதையும் படிச்சு பார்த்தேன். அது ஒரு வட்டார மொழியிலையும் இது உங்களுக்கு உங்களோடி நடந்தது ஒரு சம்பந்தப்பட்ட சார்ந்தே வர்றது மாதிரி இருந்து இதை நான் படிச்சிருக்கேன்.
அந்த வட்டார
இந்த ஆமா ஆமா வச்சு
சொற்களை வந்து அதிகம் பிரயோகிக்கும். இந்த சப்பட்டைகள் ஒரு சிறுகதை இருக்குல்ல, சப்பட்டைகள். இது வந்து நான் கல்லூரியில பணியாற்றும் போது ஒருவரது நிக்குநேம், வட்டப்பேர்னு சொல்றோம்ல, சப்பட்ட சண்முகம்னு சொல்லுவாங்க.
ஆமா, ஆமா, ஆமா.
நான் அவர் பேரை கேட்ட உடனே சப்பட்ட சண்முகம்னு சொல்றாங்களே, சப்பட்டைன்னா மலையாள மொழியில, ஆனா கன்னியாகுமரி மாவட்டத்துல அது வந்து தமிழ்லையும் பயன்படுத்தும், மலையாளத்திலும் சப்பட்டா மலையாளம், தமிழ்ல சப்பட்டை.
வட்டார மொழி.
அப்ப சப்பட்டை சகவாசம் இருக்கக்கூடாதுன்னு அந்த அடிப்படையில எழுதிய ஒரு சிறு கதைதான்
பண்ணி எடுத்து சப்பட்டை சகவாசம்.